Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் பதிவு பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் பார்க்குற ஒரு சூப்பரான வேலை பார்த்தீங்கன்னா ஒரு பன்னாட்டு நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் என்ன மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னா டயர் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வேலையை பற்றி தான் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட ஓப்பனிங்ஸ் பொறுத்த வரைக்கும் 500 வேகன்சி இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 10th முடித்தவங்க, 12th ஐடிஐயில் பாஸ் ஆகிருந்த கேண்டிடேட் ஃபுல்லாக இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். டிப்ளமோ, பிஇ அண்ட் எனி டிகிரியில் நீங்கள் அரியர்ஸ் வச்சிருந்தாலும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா மேல், ஆண்களுக்கான வேலைவாய்ப்பு தான் இந்த வேலைவாய்ப்பு. ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து அப் டு 30 வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் அரக்கோணம் பிளான்ட்டில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கலாம், இல்லை ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் வச்சிருந்தாலும் ரெண்டு பேருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு, ஏபிசி 3 ஷிஃப்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் காமனாக 8 ஹவர்ஸ் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. 15,650 ரூபா உங்களுக்கு சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் இன்சென்டிவும் இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஆட் ஆகும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது மற்ற டிஸ்ட்ரிக்டில் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ரூமும் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் யூனிஃபார்ம், ஷூ இது எல்லாமே கம்பெனிஸ்லேருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து அந்த சரௌண்டிங் ஒரு 100 கிலோமீட்டர் சரௌண்டிங் ஏரியாவுக்கு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஏதாவது வேணும்னா டிஸ்பிளே தெரிகிற காண்டாக்ட் நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் க்ளியர் பண்ணிவிட்டு ஆஃப்டர் கன்ஃபார்ம் பண்ண பிறகு டேரெக்டாக கூட ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலைன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூமை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளை வரும். இது இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வேலை தேடி இருக்கும் நண்பர்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா நம்ம Praba A to Z ஜாப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம், அந்த குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க.